சூப்பரான டேஸ்டான தயிர் சிக்கன் கிரேவி எப்படி செய்யுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அன்னாசிப்பூ, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, கல்பாசி போட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம் போட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதையும் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிட்டு நம்ம வச்சுருக்கிற சிக்கனையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூட உப்பு போட்டுக்கலாம் நம்ம. அதையும் வதக்கிட்டு இப்போ தக்காளியும் அதையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா இதையும் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நம்ம அடிப்பிடிக்காத அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இப்போ மூடி போட்டு நம்ம கொஞ்சம் நேரம் வந்து வேக வைக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் நம்ம வந்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு கப்பு தயிரை வந்து இது கூட நம்ம சேர்த்துட்டு புதினா இலை, கொத்தமல்லி இலை தூவி விட்டு திரும்பவும் நம்ம கிளறி விட்டு வேக வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் கழித்து இறக்க போகிற சமயத்தில் ஜீரகத்தூள், மிளகுத்தூள், சோம்புத்தூள் போட்டு அது கூட வந்து புதினா கொத்தமல்லி இலை போட்டு லைட்டாக நல்லெண்ணெய் ஊற்றி இறக்குனீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான டேஸ்ட்டான தயிர் சிக்கன் கிரேவி ரெடி.